இரண்டு தினங்களுக்கு முன்பு இந்த முழங்கால் வலி பற்றி ஒரு காணொளி வழங்கியிருந்தேன். அந்த காணொளி தெளிவில்லைன்னு சில நண்பர்கள் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அந்த காணொலியை நீக்கிவிட்டு, அதாவது நிறைய இடையூறுகள் இருந்துச்சு அந்த காணொளி நான் வழங்கிக்கிட்டு இருக்கையில், அதாவது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடைய குரல், மற்றபடி கொஞ்சம் வெளியில் உள்ள ஒலிகள் இடர்பாடு இருந்துச்சு. அதனால் வீடியோ தெளிவில்லை அப்படிங்கிற காரணத்தினால அந்த காணொலியை நீக்கிவிட்டு இப்போ புதிய ஒரு காணொளி, அதாவது இப்போ திறந்த வெளிகளில் ஒரு ரம்மியமான அமைதியான இடம், ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற இடம், அங்கேருந்து அந்த காணொலியை மறுபதிவாக உங்களுக்கு நான் தர்றேன். ஒரு பதினைந்து தினங்களுக்கு முன்பு கடுமையான முழங்கால் வலி, அதாவது சம்மணம் போட்டு உணவு அருந்த முடியாத அந்தளவுக்கு ஒரு முழங்கால் வலி இருந்துச்சு. எப்பொழுதுமே வந்து ஒரு பிரச்சனை, அடிப்படையாக ஒரு பிரச்சனைனா நானே என்னுடைய எனக்கு தெரிஞ்ச மூலிகை மருத்துவத்தை பயன்படுத்தி தான் சரி பண்ணிக்கிடுவேன். அது சாதாரண தலைவலியாக இருந்தாலும் சரி கூட, காய்ச்சலாக இருந்தாலும் அந்த முதற்கட்ட முதலுதவி செஞ்செடுத்தேன். அதுக்கு பிறகு தான் பிரச்சனை சரியில்லைனா தான் அடுத்த கட்டத்துக்கு போவேன். அதன் அடிப்படையில் இப்போ வந்து நான் செய்த மருத்துவ முறைகளை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது ஒரு இரநூறு மில்லி நல்லெண்ணெய், இரநூறு மில்லி நல்லெண்ணெயில் வந்து ஒரு கைப்பிடி முடக்கத்தான் எடுத்துக்கிட்டேன். நாயுருவி வேர், நாயுருவி அப்படின்னு சொன்னோம்னா அந்த வயல்வெளிகள்லாம் அதனுடைய செடிகள் நிறையா இருக்கும். அதோடைய விதைகள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆடைகள், சாதாரணமாக நம்ம கால்கைகளில் கூட பட்டா ஒட்டிக்கிறோம், முள் மாதிரி கோர்த்தை பிடிச்சி ஒட்டிக்கிறோம். அதுதான் நாயுருவி அப்படின்னு சொல்கிறது. அது இப்போ நான் இங்கே திறந்த வெளியில் இருக்கிறனால கூட முடிஞ்சால் கூட உங்களுக்கு காட்டுறேன் அது நாயுருவி எப்படி இருக்கும்னு. சில சில மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் ஒவ்வொரு தாவரங்களுக்கும் மாற்று பெயர் இருக்குது. அந்த மாதிரி சில இடங்களில் நாயுருவி அப்படின்னு சொன்னால் கூட தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நான் உங்களுக்கு நாயுருவி வேற காட்டுறேன். முதல்ல இந்த பகுதியில் இருக்கான்னு பார்த்துக்கிறேன். தொடர்ச்சியாக அவங்களோட கருத்துக்களை நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த நாயுருவி வேர் இருக்கு இல்லையா, அதை நல்லா இடித்து அந்த இரநூறு மில்லி நல்லெண்ணெய் கொதிக்கிற எண்ணெயில் போட்டு அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு, அதுக்கு பிறகு முடக்கத்தான், அந்த நல்லா அரைச்சி வச்சுருக்க முடக்கத்தானை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா கொதிச்சதுக்கு பிறகு வடிகட்டி எடுத்துக்கிட்டு இளம் சூடாக அந்த இளம் சூடு பண்ணி நம்ம முழங்காலில் தேய்ச்சி முழங்காலை தேய்ச்சிக்கிட்டு வர வர முழுமையாக குணமடையுது. இப்போ எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் வலி குறைஞ்சிருக்குது. இப்போல்லாம் சமணம் போடையில் வந்து நம்ம காலை மறுபடியும் எடுக்க வேண்டியதில்லை. அப்படியே இறுதி வரை உணவு இருந்த அளவுக்கு அந்த வலி குறைஞ்சிருக்குது. அதனால் அந்த முதற்கட்ட முழங்கால் வலி, அதாவது நாள்பட்ட முழங்கால் வலி எப்படி குணமாகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முதற்கட்ட முழங்கால் வலியே குணமாகிறதுக்கே நம்ம அந்த எண்ணெயை பயன்படுத்தி அது முழுமையாக குணமடைகிறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு வார காலம் ஆகுது. எனக்கே வந்து ஒரு வாரம் சென்று தான் அந்த முழங்கால் வலி எண்பது சதவீதம் குறைஞ்சிச்சு. இதை மற்ற நண்பர்கள்ட்டையும் பகிர்ந்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த காணொலியை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ உங்களுக்காக அந்த நாயுருவி வேர் தேடி பார்க்குறேன். தெரிய நண்பர்களுக்கு அதை காட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தேடி பார்க்குறேன், இந்த பகுதிகளில் இருக்கா அப்படின்ட்டு. அதனால் நண்பர்கள் அந்த முறையை முதற்கட்டமாக புதுசாக உங்களுக்கு முழங்கால் வலி வருது அப்படின்னு சொன்னால் இந்த முறையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். கண்டிப்பாக அதனுடைய பலன்கள் கிடைக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து ஒரு முரண்பாடான கருத்துக்கள், முரண்பாடான தகவல்கள், பொய்யான தகவல் எப்பொழுதுமே நான் பகிர்ந்துக்கிற மாட்டேன். என்னுடைய அனுபவத்திலையும் அடிப்படையிலையும் எது உண்மையோ அதை மட்டும்தான் பகிர்ந்துக்கிறேன். ஆமாம், எதுவுமே வந்து ஒரு ஒரு விளம்பரத்துக்காகவோ மற்ற ஒரு காணொலிக்காக ஒரு கவரும் தன்மையில் ஒரு காணொலி வழங்குகிற விதமெல்லாம் நமக்கு ஏற்புடையது இல்லை. அதனால் வந்து என்னுடைய அனுபவங்களை, வெற்றி கண்டதன் அனுபவங்களை மட்டும்தான் பகிர்ந்துக்கிறேன். அதனால் இந்த முழங்கால் வலிக்கு இந்த மருத்துவ முறையை மேற்கொண்டு நான் சொன்ன மருத்துவ முறையை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இந்த நாயுருவியை நான் மறுபடியும் தேடி பார்க்குறேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து இந்த முழங்கால் வலினால் ரொம்ப அவதிப்படுறாங்க. எவ்வளோ மாற்று மருத்துவங்கள்லாம் செஞ்சு காலப்போக்கில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ எனக்கு ஐம்பத்தோரு வயதுகள் ஆகுது. நான் கூட வயது மூப்பு காரணமாக கூட நமக்கு முழங்கால் வலி வந்துருச்சு, இப்போ தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்குது, குணமடைகிறது கஷ்டமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த மூலிகை எண்ணெய் தயாரித்து நான் பயன்படுத்தினதுக்கு பிறகு எனக்கு அந்த வலி இப்போ எண்பது சதவீதம் குறைஞ்சிருக்குது. நீங்களும் புதிதாக அந்த வலியை உணரக்கூடிய நண்பர்கள் இந்த முறையை பின்பற்றுங்க.
ஒரு சில இடங்களில் நிறையா இருக்கும். இங்கே பார்க்குறேன், தேடி பார்க்குறேன். உங்களுக்காக அந்த நாயுருவியுடைய செடியை தேடி பார்க்குறேன், பார்க்க முடியலை. போல் ஒரு புதர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த நாயுருவி வேற தேடி கண்டுபிடிக்க வேண்டியா இருக்குது. இப்போ முடக்கத்தானுக்கு வந்துட்டேன். முடக்கத்தான் பாருங்கள், சில ஊர்களில் வந்து வழக்கு சொல் மாறும். இதுதான் முடக்கத்தான். முடக்கத்தான் செடிங்கிறது இதுதான் படம் பார்த்தீங்களா, இதுதான் முடக்கத்தான். ஒவ்வொரு பகுதிகளோட மாற்றங்கள் மாற்று மா மாற்று பேர் இருக்கலாம் ஒவ்வொரு மாவட்டங்களில். இப்போ நாயுருவி வேர் இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். நாயுருவி வேர் இருக்குது, பார்த்துட்டேன். இதுதான் நாயுருவி பாருங்கள். அதனுடைய வேர் பகுதி இதாக பார்த்தீங்களா, அதனுடைய அடி வேர் பகுதி. இதைத்தான் நம்ம வேரோடு பிடுங்கி எடுத்துக்கிறணும். இதுதான் நாயுருவி. அதை பாருங்கள், அந்த முள்கள்லாம் நான் கூட சொன்னேன்ல ஆடைகளில் ஒட்டிக்கிறோம்னு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் பிஞ்சாக இருக்குது, அதனால் சீக்கிரம் ஒட்ட மாட்டேங்குது. அந்த பாருங்கள், ஒட்டிருச்சு பாருங்கள். ஒரு ஒரு இரண்டு விதைகள் ஒட்டியிருக்கு பாருங்கள். நாயுருவி விதை, இதுதான் நாயுருவி. நான் சொன்னேன் இல்லையா, உடல் பாகங்கள் ஒட்டிக்கிறோம்ட்டு. இது பிஞ்சு, அந்த விதைகள் வந்து முத்தலை, அதனால் வந்து சீக்கிரமாக ஒட்டலை. ஒரு ஆதார ஆக்கப்பூர்வமான ஒரு காணொலி கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு வணக்கம்.